அனைவருக்கும் வணக்கம். அறம் கலை கழகத்திலிருந்து ஆனந்த். அஸ்வினி அவங்க தொடர்ந்து சிலம்பம் கற்றுக்கிட்டு வராங்க. அதில் வந்து நம்ம நிலைகள், அதுக்கப்புறம் தலையடி வாரல், இது நம்ம முடிச்சிருக்கிறோம். அதனோட தொடர்ச்சியாட்டு இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாடியடி வாரல் பயிற்சி. நாடியடி வாரல் அப்படிங்கிறது ஒரு எதிரியோட தாடை பகுதி, கீழ்த்தாடை, அது நாடி என்று சொல்லுவோம். இந்த நாடியடிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய adimurai தான் இந்த நாடியடி வாரல். முதல்ல த சமநிலை, தயார் நிலை. இப்போ நம்ம கம்பை இடது பக்கமாட்டு மேல் நோக்கி பின்னாடி கொண்டு போறோம். இடது பக்கம் கம்பை வெளியே மாற்றக்கூடாது, அப்படியே பின்னாடி கொண்டு போறோம். அப்படியே கீழே விட்டு முன்பக்கமாட்டு அடிக்கிறோம். அடுத்து அப்படியே கம்பை மறுபடியும் மேல் நோக்கி வலது பக்கமாக கொண்டு போறோம். அப்படியே கீழே இருந்து முன்பக்கமாக அடிக்கிறோம். அப்படியே மறுபடியும் இடது பக்கமாக. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. கொஞ்சம் வேகமாக. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சமநிலை. நன்றி, வணக்கம்.